بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹுடைய கிருபையை கொண்டு இரண்டாவது அமர்வு நான்கு சட்டங்கள், அல் கவாயிதுல் அர்பஆ, நான்கு சட்டங்கள் ஷேக் இஸ்லாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் அத்தமீமி ரஹிமஹுல்லாஹு தஆலா, ஷேக் இஸ்லாம் முஹம்மது சுலைமான் அத்தமீமி அவர்களுடைய இந்த நூல் சிறிய நூல், ஆனால் மகத்துவமான கருத்துக்களை உடைய நூல். தௌஹீதை பற்றியும் இணை வைப்பை பற்றியும் தெளிவாக விளக்கக்கூடிய தெளிவாக விளக்கக்கூடிய ஒரு நூலாக இது இருக்கிறது. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சென்ற இரண்டு வார வகுப்புகள் நடைபெற முடியவில்லை சஃபரின் காரணமாக. அல்ஹம்துலில்லாஹ், கடைசி வகுப்பிலே நாம் பார்த்தது நூலுடைய முன்னுரை. கடைசி வகுப்பிலே நாம் பார்த்தது நூலின் முன்னுரை. அந்த முன்னுரையில் தெளிவாக நூலாசிரியர் அவர்கள் இணை வைப்புடைய பாதகமான அந்த கொடிய அபாயம் என்ன, இணை வைப்பை ஒரு மனிதன் ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும், இணை வைப்பை ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும், ஏனெனில் அந்த இணை வைப்பு இருந்தால் அவருடைய மொத்த இபாதத்தையும் அந்த இணை வைப்பு அழித்துவிடும், பாழாக்கிவிடும் என்பதை தெளிவாக நூலாசிரியர் அவர்கள் இந்த முன்னுரையிலே அவர்கள் விவரிக்கிறார்கள். அதை அல்ஹம்துலில்லாஹ் சென்ற வகுப்பிலே பார்த்தோம். இப்போது இன்று இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கக்கூடிய வகுப்பு முதல் காயிதா, நேரடியாக அந்த நான்கு சட்டங்களுக்குள் செல்கிறார்கள் நூலாசிரியர் அவர்கள். நேரடியாக அந்த நான்கு சட்டங்கள் என்ன, அந்த ஒவ்வொரு முஸ்லீமும், ஏனெனில் கடைசியாக பாருங்கள், அதாவது பக்கம் பார்த்தீர்கள் என்றால் பக்கம் எட்டு, பக்கம் எட்டில் என்ன சொல்கிறார்கள் நூலாசிரியர்கள்? இந்த இணை வைப்பை, அதாவது இந்த இணை வைப்பை அல்லாஹ் தனது திருமறையில் குறிப்பிட்டிருக்கும் நான்கு சட்டங்களை அறிவதின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஏனெனில் நூலாசிரியர்கள் சென்ற அந்த நூலிலே ஏழாவது பக்கத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இணை வைப்பு வணக்க வழிபாட்டில் கலந்து விட்டால், ஏழாவது வகுப்பு ஏழாவது பக்கத்தில் படியுங்கள், இணை வைப்பு வணக்க வழிபாட்டில் கலந்து விட்டால் அது அவ்வணக்கத்தை பாழாக்கி அந்த அமலை அழித்துவிடும் மற்றும் அதை செய்தவர் நரகத்தில் என்றென்றும் நிரந்தரமாக தங்கிவிடுவார் என்பதை நீர் அறிந்து கொண்டால் பின்பு அந்த இணை வைப்பை பற்றி மிக தெளிவாக அறிந்து கொள்வதே உன் மீது இருக்கும் மிக முக்கியமான கடமையாகும். இதை விட ஒரு மிக முக்கியமான கடமை முஸ்லிமுக்கு என்ன இருக்க முடியும்? அந்த இணை வைப்பவருடைய அனைத்து அமல்களையும் பாழாக்கி விடுகிறது என்பதை ஒரு முஸ்லீம் அறிந்துவிட்டால் அதை விட என்ன விஷயம் முக்கியமாக இருக்க முடியும் இந்த உலகத்தில்? காசு சம்பாதிக்கிறதா, பணம் சம்பாதிப்பதா, வியாபாரத்தில் பெருகி வியாபாரத்தில் கோலோச்ச வேண்டும் என்பது முக்கிய விஷயமா, அல்லது தன்னுடைய கபருக்கு தன்னுடைய கபருடைய வாழ்க்கையில் தோல்வியை ஏற்படுத்தி தந்துவிடக்கூடிய அந்த இணை வைப்பை பற்றி அறிந்து கொள்வது முக்கியமான விஷயமா?
இணை வைப்பை பற்றி அறிந்து கொள்வதுதான் முக்கியமான விஷயம். அதை தான் நூலாசிரியர் இந்த இடத்தில் அழகான முறையில் விளக்குகிறார்கள். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. மேலும் அதை அறிவதின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய பாவமாக இருக்கும் இந்த இணை வைத்தல் என்னும் சைத்தானுடைய சூழ்ச்சி வலையில் இருந்து விடுவிப்பான் அல்லாஹ் உங்களை, அல்லது இந்த சூழ்ச்சி வலையிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாக்கலாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அந்த இணை வைப்பை பற்றி அல்லாஹ் கூறுகிறான், இன் அல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ذلك லிமன் யஷா. இந்த இணை வைப்பை, ஷிர்க் என்றால் என்ன என்பது ஒருவருக்கு தெரிய வேண்டுமா? சூரத்து நிசா நூற்றி பதினாறாவது வசனம். ஷிர்க் என்றால் என்ன என்று சிறிய நேரத்தில் சொல்ல வேண்டும் என்றால் சூரத்து நிசாவே நூற்றி பதினாறாவது வசனத்தை படித்து பாருங்கள். அல்லாஹ் நடிகார்களே, நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைக்கப்படுவதை மட்டும் மன்னிக்கவே மாட்டான். மேலும் இதல்லாத மற்ற அனைத்து பாவங்களையும் தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் மன்னிக்கிறான். சுப்ஹானல்லாஹ். எப்போது? தௌபா செய்யாமல் மரணித்தால் கூட, தௌபா செய்யாமல் மரணித்தால் கூட அவரிடம் அந்த இணை வைப்பு இருக்கும். அந்த இணை வைப்பு இல்லாத இருக்கும் பட்சத்தில் அவர் ஒரு முவஹிதாக இருந்தால் அல்லாஹ் நாடினால் அவர் நேரடியாக கூட சொர்க்கம் சென்று விடலாம். அப்படி அந்த அந்த பாவத்திற்கு அவர் தண்டனை நரகத்திற்கு சென்றால் ஒரு நாள் நிச்சயமாக அவர் சொர்க்கத்திற்கு திருப்பி அனுப்பப்படுவார். அதுதான் இந்த தௌஹீத், அதுதான் இந்த ஏகத்துவத்தின் அந்தஸ்து, அதுதான் இந்த இணை வைப்பின் அபாயம். இணை வைப்பு இருந்துவிட்டால் உங்களால் நரகம் சென்றால் உங்களால் வெளியேற முடியாது. அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழி செலுத்துவானாக. இதுதான் இந்த முக்கத்திமாவிலே தெளிவாக பார்த்தோம் சென்ற வகுப்பில். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய முதல் காயிதா, அல் காயிதத்து ஊலா, முதலாம் சட்டம் அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் அடியார்களே. பக்கம் ஒன்பது. أن تعلم أن الكفار الذين قاتلهم رسول الله صلى الله عليه وسلم يقرون بأن الله تعالى هو الخالق الرازق المحيي المميت المدبر لجميع الأمور، وأن ذلك لم يدخلهم في الإسلام، والدليل قوله تعالى. அல்லாஹ் நடிகார்கள் நூலாசி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் புரிந்த அந்த இறை நிராகரிப்பாளர்கள் அவர்களுடைய கொள்கை என்னவாக இருந்தது என்பதை விவரிக்கிறார்கள் நூலாசிரியர். அவருடைய கொள்கை, அந்த அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் புரிந்த அந்த இறை நிராகரிப்பாளர்கள் கொள்கை என்னவாக இருந்தது? அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்தவன், அவனே வாழ்வாதாரங்களை வழங்கக்கூடியவன், ரிஸ்கை அவனே உயிர்ப்பிப்பவன், உயிரை கொடுப்பவன், அவனே மரணிக்கச் செய்பவன் மற்றும் அவனே அனைத்து காரியங்களையும் திட்டமிட்டு நிகழ்த்துபவன் என்பதை எல்லாம் ஏற்று நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். இது புதிதான ஒரு விஷயம் அல்ல அவர்களுக்கு. இதற்காக நபிமார்கள் வரவில்லை. இதை சொல்வதற்காகவோ இதை பிரகடனப்படுத்துவதற்காகவோ நபிமார்கள் வரவில்லை. இதை அன்றிருந்த இறை நிராகரிப்பாளர்களிடம் இந்த கொள்கை இருந்தது.
அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். நூற்றுக்கு நூறு சதவீதம் அவர்கள் இதிலே ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் பெரும்பாலான ருபூபியத் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அன்றிருந்து இறை நிராகரி இறை இறை நிராகரிப்பாளர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தான் மழையை பொழிவிக்கிறான், அல்லாஹ் தான் உயிரை கொடுக்கிறான், அல்லாஹ் தான் மரணிக்கச் செய்கிறான், அல்லாஹ் தான் நமக்கு வாழ்வாதாரங்களை வழங்குகிறான் என்பதை அவர்கள் அன்று ஏற்றுதான் இருந்திருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் இதுதான் அபூ ஜஹலின் கொள்கையாக இருந்தது, இதுதான் அபூ லஹபின் கொள்கையாக இருந்தது, இதுதான் அன்று இருந்த மக்கத்து காபிர்களுடைய நிலையாக இருந்தது. இதை நாம் செய்வதனால் நாம் முஸ்லிம்களாக விடுவோம் என்றால் கிடையாது. அல்லாஹ் நபியார்கள். அதுதான் இந்த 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 சட்டத்தில் நூலாசிரியர் அவர்கள் சொல்ல வருவது. இந்த முதல் சட்டம் இதுதான் அடித்தளம். ஒரு முஸ்லிம் இந்த விஷயத்திலே தெளிவடைய வேண்டும். அல்லாஹ் என்று என்னவென்று கேட்டால், இஸ்லாம் என்றால் என்னவென்று கேட்டால், தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த அர்த்தம் என்னவென்று கேட்டால், உடனடியாக அவர்களுடைய மைண்ட் அவர்களுடைய அவர்களுடைய எண்ணத்திற்குள் வருவது என்னவென்றால், அல்லாஹ் தான் படைத்தான், அல்லாஹ் தான் மழையை பொழிவிக்கிறான், அவனைத்தான் என் இறைவனாக நான் ஏற்றுக்கொண்டேன். இது அல்ல. இதற்காக நபிமார்கள் வரவில்லை, இதை உணர்த்துவதற்காக நபிமார்கள் வரவில்லை. இதை அன்றிருந்த காபிர்களே நம்பிக்கை கொண்டுதான் இருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த அல்லாஹை மட்டுமே நீ வணங்கு என்பதை பிரகடனப்படுத்தத்தான் வந்தார்கள் நபிமார்கள். இதை செய்தால் மட்டும்தான் ஒரு முஸ்லீமாக முடியும். வெறுமன ருபூபியத்திலே அல்லாஹ் என் இறைவன், அல்லாஹ் என் ரட்சகன், அல்லாஹ் எனக்கு மழையை தருகிறான், அல்லாஹ் எனக்கு உயிரை கொடுக்கிறான், அவனே என்னை மரணிக்கச் செய்கிறான் என்று சொல்வதினால் ஒருவர் முஸ்லீமாக முடியாது, ஒருவர் முஃமினாக முடியாது என்று உலமாக்கள் இந்த நூலா இந்த நூலை நூலுக்கு விவரிக்கக்கூடிய விளக்குமுறை தரக்கூடிய அனைத்து உலமாக்களும் மார்க்கத்துடைய அடிப்படையாக இருக்கக்கூடியவர்கள் தெளிவாக விளக்குகிறார்கள். ஏனெனில் அதல்ல இஸ்லாம். இஸ்லாம் வந்தது அந்த அடிப்படை நோக்கம் தௌஹீத், தௌஹீதுல் ருபூபிய்யா, தௌஹீதுல் இபாதா, வணக்க வழிபாட்டை. அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வை மட்டும் நீ வணங்குகிறாயா? அதுதான் இங்கே கேள்வி. எந்த அல்லாஹ் உனக்கு மழையை பொழிவிக்கிறான் என்று உறுதி கொள்கிறாயோ, எந்த அல்லாஹ் உனக்கு வாழ்வாதாரங்களை தருகிறான் என்று நீங்கள் உறுதி கொள்கிறீர்களோ, அந்த அல்லாஹை மட்டும் வணங்குகிறீர்களா? கேள்வி இதுதான். இந்த கேள்விக்கு பதில் வந்தால் அவர் முவஹித், அவர் முஸ்லிம், அவர் முஃமின். இந்த கேள்விக்கு பதில் இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் யார்? அவர்கள்தான் இறை இறை இணை வைப்பாளர்கள். அல்லாஹ் தான் எல்லாம் என்று சொல்வார்கள். ஆனால் வணக்க வழிபாடை யாருக்கு செலுத்துவார்கள்? கபறுகளுக்கு செலுத்துவார்கள், அவுலியாக்களுக்கு செலுத்துவார்கள், தர்காக்களுக்கு செலுத்துவார்கள். ஆனால் கேட்டு பாருங்கள், கோபம் வந்துவிடும். என்ன கோபம் வந்துவிடும்? என்னை முஸ்லிம் இல்லை என்று எவ்வாறு கூற முடியும் உங்களால்? அல்லாஹ் தான் என் ரட்சகன் என்று கூறுகிறேன், அவன் தான் என் இறைவன் என்று கூறுகிறேன், அவன் தான் எனக்கு மழையை பொழிவிக்கிறான். அல்லாஹ் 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 என்று மூச்சுக்கு ஒரு தடவை நான் அல்லாஹ் என்று சொல்கிறேன். என்னை எவ்வாறு உங்களால் காபிர் என்று சொல்ல முடியும்? என்னை எவ்வாறு நீங்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்ற முடியும்? ஆனால் அவரோ அந்த வணக்க வழிபாடுகளில் ஆ என்ன செய்திருப்பார்? இணை வைத்திருப்பார்.
அல்லாஹ்வுக்கு மட்டும் செய்ய வேண்டிய அந்த வணக்க வழிபாடுகளில் அவர் மற்றவருக்கும் செய்வார். இதைத்தான் அபூலஹப் செய்தான், இதைத்தான் அபூஜஹல் செய்தார், இதைத்தான் மக்கத்து காபிர்கள் செய்தார்கள். அதைத்தான் முதல் சட்டத்திலே நாம் படிக்கின்றோம். அதனால் அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் தான் என் இரட்சகன், அல்லாஹ் தான் என் ரப்பு என்று சொல்வதல்ல இஸ்லாம். அந்த இரட்சகனை, அந்த ரப்பை வணங்குவதே இஸ்லாம். வித்தியாசம் இருக்கிறது, வேறுபாடு இருக்கிறது, வேறுபடுத்திக் கொள்ளுங்கள். வேறுபடுத்தினவர்கள் மூமின், இதற்குள் வேறு வித்தியாசம் இல்லாதவர்கள் வழிகெட்டவர்கள். வழிகெட்டவர்கள் இதைத்தான் கூறினார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று என்று கேட்டால் அஹ்லுல் கலாம், கலாம் என்று சொல்லப்படக்கூடிய புரோஜனம் இல்லாத எந்த ஒரு வழிகேட்டை உருவாக்கக்கூடிய இந்த கல்வியுடையவர்கள் என்று அஹ்லுல் கலாம் என்று சொல்லப்படக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் விளக்கம் என்ன? அல்லாஹ் தான் படைத்தவன், அல்லாஹ் தான் விஷயங்களை அல்லாஹ் தான் விஷயங்களை உருவாக்கக்கூடியவன், அவன்தான் அவன்தான் அனைத்தும், அவன்தான் எல்லாம், அவன் ஒரு ஒளி, அவனே அனைத்து அனைத்து வஸ்துக்களின் தூது, அவனே அனைத்து வஸ்துக்களின் அடி அடித்தளம். இதுவா லா இலாஹ இல்லல்லாஹ்? இதல்ல லா இலாஹ இல்லல்லாஹ். இதற்காக அனுப்பப்படவில்லை ரசூல்மார்கள், இதற்காக அல்லாஹ் நமக்கு கட்டளையிடவில்லை. இதையெல்லாம் உணர்ந்து அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அந்த இரட்சகன் அல்லாஹ், அவனை நாம் வணங்க வேண்டும். அந்த வணக்கத்தில் இணை வைப்பு இருக்கக்கூடாது என்பதை விளக்கத்தான் இஸ்லாம் வந்தது. இதற்காகத்தான் நபிமார்கள் வந்தார்கள். ஆனால் இன்று எவ்வாறு இருக்கிறது? ஏதோ ருபூபியத் என்றாலே அதுதான் இஸ்லாம். வெறுமன படைத்தல், பரிபாலித்தல், ஆற்றல், இதற்கெல்லாம் அல்லாஹை அடையாளப்படுத்துவது மட்டுமல்ல இஸ்லாம். அல்லாஹ் நடிகார்களே, அது ருபூபியத், இது ஃபித்ரா. அந்த ருபூபியத் என்பது ஃபித்ரா, அடிப்படை இயல்பான ஒரு நிலை. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அனைத்து பிறக்கக்கூடிய அந்த பிறப்புகள் அனைத்தும், பிறக்கக்கூடிய பிள்ளைகள் அனைத்தும் என்னவாக பிறக்கிறது? ஃபித்ராவிலே பிறக்கிறது. ஃபித்ரா என்றால் தௌஹீத், இஸ்லாம். படைத்த இரட்சகன் ஒருவன் தான் என்பது. அதனால் தான் நீங்கள் இணை வைப்பாளர்களை பார்க்கலாம், திடீரென்று வந்துவிட்டால் இறைவன் என்றே கூறுவார்கள், பல கடவுள்களை வணங்குவார்கள். ஆனால் திடீரென்று வார்த்தையில் வரும் பொழுது, ஜாடத்தில் வரும் பொழுது இறைவன் என்று கூறுவார்கள். ஏனெனில் ஃபித்ராவாக இயல்பாகவே அல்லாஹ் இவ்வாறு தான் படைத்திருக்கிறான். ஃபித்ரத் அல்லாஹ் அல்லதி ஃபத்தர அன்னாஸ் அலைஹா, இது இயல்பு. இரட்சகன் என்பவன் ஒருவன், படைத்தவன் என்பவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும், பல பேர் படைத்திருக்க முடியாது என்பது அடிப்படை. இது ஃபித்ரத்தான ஒரு கல்வி, ஃபித்ரத்தான நிலை. இது அஹ்லுசுன்னாவுடைய கூற்று, இது அஹ்லுசுன்னாவுடைய நிலைப்பாடு. ஆனால் அஹ்லுல் கலாம், இந்த அஷாயிராக்கள், மாத்ருதியாக்கள், இவர்களெல்லாம் இதிலே வழிகட்டிருக்கிறார்கள். இந்த படைத்தல், இந்த ருபூபியத் விஷயத்தை கூட ஒரு முஸ்லிம், ஒரு மனிதன் வந்து உலகத்திலே வந்து அனைத்து விஷயங்களையும் பார்த்து அதை அதிலே அந்த விஷயங்களை எல்லாம் பிரதிபலித்து பின்பு ஏற்றுக்கொள்ள வேண்டுமாம் அந்த கல்வியை, ருபூபியத்தை. அப்படி அல்ல.
படைத்தவன் என்பவன் அல்லாஹ் ஒருவனே, ஒரு இறைவன், ஒரே ஒரு இரட்சகன் என்பது அடிப்படை கல்வி ஒவ்வொரு பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் இருக்கும். ஆனால் எல்லா பிள்ளைகளும் அப்படித்தான் பிறக்கும். ஆனால் என்ன ஆகும்? அந்த கொள்கை அழிக்கப்படும். எதனால்? அவர்களுடைய பெற்றோர்களால். அந்த பிள்ளை எவ்வாறு வளர்க்கப்படும், அந்த பிள்ளைகள் வளர்க்கக்கூடிய அந்த கோணத்திற்கு ஏற்பவாறு அந்த அடிப்படை கொள்கை என்னவாகும்? அந்த இயல்பு நிலையை அழிப்பார்கள். அதுதான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் அல்லாஹ் தூதர்? குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா ஃபஅபவாஹு யுனஸ்ஸிரானிஹி. ஆனால் அவருடைய பெற்றோர்களோ தான் அந்த பிள்ளையை ஒரு கிறிஸ்துவராகவோ, அவ் யுஹவ்விதானிஹி ஒரு யூதனாகவோ, அவ் யுமஜ்ஜிசானிஹி ஒரு நெருப்பு வணங்கியாகவோ மாற்றுகிறார்கள். எதனால்? வளர்ப்பா, தர்பியாவா. ஆனால் அடிப்படை என்ன? இஸ்லாம், தௌஹீத், ருபூபியா. அல்லாஹ் அடியார்களே, இந்த ருபூபியத்திற்காக நபிமார்கள் வரவில்லை. அதை பொதுவாகவே ஃபித்ராவாகவே அல்லாஹ் நம் அனைவருக்கும் கொடுத்திருக்கிறான். நமக்கு நாமே தெரியும், இதையெல்லாம் படைத்தவன் ஒருவனாகத்தான் இருக்க முடியும், மழையை பொழியும் ஒருவனாகத்தான் இருக்க முடியும் என்பது அடிப்படை. இதற்காக வந்தார்களா? இல்லை, இதை அல்லாஹ் இயல்பாகவே தந்துவிட்டான் ரப்புல் ஆலமீன். ஆனால் வந்த நோக்கம் அந்த ரப்பை மட்டுமே வணங்க வேண்டும். இலக்கு இங்கே இருக்கிறது. இலக்கு ருபூபியத்திலே இல்லை, இலக்கு உலூஹியத்திலே இருக்கிறது, இபாதத்தில் இருக்கிறது. இலக்கு இஸ்லாத்தின் இலக்கு, அழைப்பு பணியின் இலக்கு, ஒருவர் அல்லாஹ் தான் என் ரட்சகன் இன்ஷா அல்லாஹ். உலமாக்கள் சொல்கிறார்கள், ஷேக் சாலிஹ் அலி ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த இடத்திலே இந்த விளக்கவுரை சொல்கிறார்கள், ஒருவர் இன்ஷா அல்லாஹ், ஒருவர் ஆமீன் இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் என்று சொல்வதனாலெல்லாம் ஒருவர் இஸ்லாம் முஸ்லீமாக மாற முடியாது, ஆகவிட முடியாது. அது மட்டுமே ஒரு அடிப்படை விஷயம் அல்ல. அல்லாஹ் தான் என் ரட்சகன் என்று ஏற்றுக்கொள்வதென்றால் அபுலஹபும் அபூஜஹலும் முஸ்லீம் தான். அவர்களுக்கு மாற்று கருத்து இருந்ததா? இல்லை. படைத்தவன் பரிபாலிக்கக்கூடியவன் அனைத்தும் அல்லாஹ் தான் என்றார்கள். ஆனால் வணக்கத்தை மட்டும் அல்லாஹுக்கு மட்டும் செலுத்து என்று சொல்லவுடன் கோபம் வந்தது, ஏற்றுக்கொள்ளவில்லை. வணக்கம் அல்லாஹுக்கும் செலுத்துவேன், யாருக்கும் செலுத்துவேன்? அல்லாஹுக்கும் செலுத்துவேன், உஸ்ஸாவுக்கும் செலுத்துவேன். அதே தான் இன்று இங்கே அவுலியாக்கள் என்ற போர்வையில், தர்காக்கள் என்ற போர்வையில் அல்லாஹையும் வணங்குவேன், இவர்களையும் வணங்குவேன், வணங்குவேன். அதுதான் வணக்கம். வசீலத் வணக்கம், இஸ்திகாசா வணக்கம், ஆபத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவது வணக்கம், உதவி தேடுவது வணக்கம், இதெல்லாம் வணக்கம். இந்த வணக்கத்தை அல்லாஹ்வுக்கே செலுத்த வேண்டும். இதற்குத்தான் நபிமார்கள் வந்தார்கள். இதுதான் தௌஹீதுல் இபாதா, இதுதான் நோக்கம். ஆனால் இதை இன்று விட்டு விட்டார்கள். வெறுமனே ஒருவர் அல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் அவர் முஸ்லிம் அல்ல. அப்படி என்றால் அல்லாஹ் அடியார்கள் இதுதான் முஸ்லிம் என்றால் அபூஜஹலும் அபூலஹபும் முஸ்லிம் என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முடியுமா? பாத்தில். அவர்கள் குஃபார், அவர்கள் காபிர்கள். ஏன் வணக்க வழிபாட்டில் அவர்கள் இணை வைத்தார்கள்? ஏன் என்று சொல்லுங்கள். ஏன் என்று கேட்டால் இந்த வழிகேடர்கள் எவ்வாறு சொல்வார்கள்? ஏனெனில் அவர்கள் யாரோ அல்லாஹ் அல்லாத வேறு யாரையோ இறைவனாக நினைத்தார்கள் போல மக்களுக்கு காட்டுவது.
ஏன் அபூலஹபும் அபூஜஹலும் காஃபிர் என்ற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். ஏன் அபூஜஹல், அபூலஹப், அன்றிருந்தவர்கள் உத்பா, ஷைபா இவர்களெல்லாம் ஏன் காஃபிர்? வேற யாரோ ஒருவர் இறைவன் என்று சொன்னதாலா? வேறொரு மதத்திலே இருந்ததாலா? என்னது? அதிலே அவர்கள் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ் தான் அனைத்தும் என்று சொன்னவர்கள் தான் அவர்கள். வணக்கத்தை, வணக்க வழிபாட்டை அல்லாஹுக்கு மட்டுமே தருவேன் என்பதிலே மாறுபட்டார்கள். அதனால் தான் காஃபிர். இபாதத்தை அல்லாஹுக்கும் தருவேன், என்னுடைய சிறிய கடவுள்களுக்கும் தருவேன். அப்போதுதான் என்ன ஆகிறார்கள் அவர்கள்? காஃபிராக மாறினார்கள், காஃபிராக அவர்கள் இருக்கிறார்கள். இதுதான் முதல் சட்டம். சுருக்கமாக சொல்ல போனால் இதுதான் முதல் சட்டம். அல்லாஹ் அடியார்களை இதிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹை ருபூபியத்தின் மூலியமாக அடையாளப்படுத்துவதல்ல இஸ்லாம். என்னை படைத்தான், எனக்கு உணவளித்தான், எனக்கு மழையை பொழிவித்தான், மழை பெய்கிறது, எனக்கு மழையை பொழிவித்தான், என்னை அவன் தான் மரணிக்கச் செய்வான், அவன் தான் உயிர் கொடுப்பான், இதையெல்லாம் நினைப்பதல்ல, இதிலெல்லாம் மட்டும் அடையாளப்படுத்துவதல்ல இஸ்லாம். அடையாளப்படுத்தின நீ அதற்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்றால் அவனை வணங்க வேண்டும். இதனால் தான் உலமாக்கள் சொல்கிறார்கள், உலூஹியாவிற்கு எதிராக எவ்வாறு சாட்சி திரட்ட முடியும் தெரியுமா மக்களுக்கு, இணை வைப்பாளர்களுக்கு எதிராக? யாரெல்லாம் அல்லாஹை வணங்காமல் இணை வைப்பில் இருக்கக்கூடியவர்கள், தௌஹீதுல் இபாதா, அதற்கு எது சாட்சி? தௌஹீதுல் ருபூபியா தான் சாட்சி. தௌஹீதுல் ருபூபியா தான் அவர்களுக்கு சாட்சியாக அமையும் நாளை. அவனையே அனைத்தையும் ஏற்றுக்கொண்ட நீ பின்பு ஏன் அவனை மட்டும் நீ வணங்கவில்லை? அதுதான் கேள்வி. அதுதான் சாட்சி, அதுதான் நாளை பதில் சொல்லும். அந்த தௌஹீதுல் ருபூபியா அதை ஏற்றுக்கொண்ட நீ அப்புறம் ஏன் அவனை மட்டுமே நீ வணங்கவில்லை? இந்த கேள்விக்கு பதில் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அதனால் அல்லாஹ் அடியார்களே, தௌஹீதுல் ருபூபியா அல்ல நமது இலக்கு, தௌஹீதுல் உலூஹிய்யா, தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத். பாருங்கள், அல்லாஹ் பாருங்கள், அதை ஒரு முறை எல்லாரும் படியுங்கள். அல்லாஹ்வின் தூதர் கூறப்படுகிற அந்த இறை நிராகரிப்பாளர்கள் அந்த கொள்கையை புரியுங்கள். அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்தவன், அவனே வாழ்வாதாரங்களை வந்து இது வெறும் முஸ்லிம்களுடைய அல்ல, முஸ்லிம்கள் கொள்கை அல்ல. யாருடைய கொள்கை? குஃபார்களின் கொள்கை. எழுதிக் கொள்ளுங்கள், யாருடைய கொள்கை? குஃபார், இறை நிராகரிப்பாளர்களின் கொள்கை. அவருடைய கொள்கை தன்னை படைத்தவன், வாழ்வாதாரங்களை வழங்கக்கூடியவன், உயிர்ப்பிப்பவன், மரணிக்கச் செய்பவன் மற்றும் அவனை அனைத்து காரியங்களை திட்டமிட்டு நிகழ்த்துபவன். சுப்ஹானல்லாஹ். அடுத்தது பாருங்கள், ஆனால் அந்நம்பிக்கை, அந்த நம்பிக்கை அவர்களை இஸ்லாத்திற்குள் நுழைய வைக்க உதவவில்லை.
சுப்ஹானல்லாஹ். ஏன் அல்லாஹ் நடிகார்களே, எதையும் அப்படியே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதற்கு மார்க்க ஆதாரம் எங்கே இருக்கிறது? இந்த படி இந்த விஷயம், இந்த மாபெரும் விஷயத்தை படித்த நாம் இதற்கான மார்க்க ஆதாரம் அதை பாருங்கள். சூரத்து யூனுஸிலே முப்பத்தி ஓராவது வசனத்தை பாருங்கள். قل من يرزقكم من السماء والأرض أمن يملك السمع والأبصار ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يدبر الأمر فسيقولون الله فقل أفلا تتقون. அந்த ஆயத்தை பாருங்கள். வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு உணவளிப்பவன் யார்? அல்லது செவிப்புலனையும் பார்வைகளையும் சொந்தமாக்கிக் கொண்டிருப்பவன் யார்? இறந்ததிலிருந்து உயிருள்ளதை வெளிப்படுத்தியவனும் உயிருள்ளதிலிருந்து இறந்ததை வெளிப்படுத்துபவனும் யார்? அகிலத்தாரின் சகல காரியங்களை திட்டமிட்டு நிகழ்த்துபவனும் யார் என நபியே நீர் அவர்களை கேட்பீராக. இத்தனை கேள்விகளையும் அவர்களை பார்த்து, அந்த காபிர்களை பார்த்து நீ கேட்பீராக. அவருடைய பதில் அவரை அதற்கு அவர்கள் அல்லாஹ் தான் என்று கூறுவார்கள். யார்? யார்? அல்லாஹ். பதில் அல்லாஹ். முஸ்லிமா? முஸ்லிமாகி விட்டார்களா? அப்படியே இப்போது மட்டும் இணை வைப்பை பற்றி பேசினால் கோபம் வருகிறது. அவர்கள் முஸ்லிமா? எப்படி முஸ்லீமாக முடியும்? அல்லாஹ் என்ன சொல்கிறான் பாருங்கள், படைத்த ரப்புல் ஆலமீன். அதற்கு அவர்கள் அல்லாஹ் தான் என்று கூறுவார்கள். அவ்வாறாயின் அவனை மட்டுமே தனித்து வணங்குவதின் மூலியமாக அவர்கள் இரையச்சம் கொள்ள மாட்டார்களா? இதை இவ்வளவு இருந்தும் அல்லாஹ்வுக்கு பயப்பட மாட்டார்களா? ஏன் இங்கே பயப்பட மாட்டார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். ஃபகுல் அஃபலா தத்தகூன். நபியே அவர்களை பார்த்து சொல்லுங்கள், இத்தனைக்கும் அல்லாஹ் என்று கூறினார், அவர்களை பார்த்து நீங்கள் கூறுங்கள் நபியே, அப்போது நீங்கள் அல்லாஹ்விற்கு நீங்கள் பயப்பட வேண்டாமா? ஏன் ஏன் இந்த கேள்வி? ஆ ஏன் ஏன் தத்தகும், நீங்கள் அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டாமா? ஏன் இந்த கேள்வி? ஏன்னா அங்கே ஏதோ ஒரு அநீதி நடக்கிறது, ஒரு பெரிய தவறை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன தவறு? தவறு எப்போது வரும்? இரையச்சம் இல்லை என்றால் தவறு வரும். அல்லாஹ்வை பயப்படாமல் இருந்தால் தவறு வரும். அதனால் தான் சொல்கிறார்கள், தௌஹீத் மிக முக்கியமான ஒரு காரணம் இரையச்சம் ஏற்படுவதற்கு. ஒரு மனிதனிடம் இரையச்சம் வேண்டும் என்றால் தௌஹீத் இருக்க வேண்டும். ஏனெனில் அவர்கள் அல்லாஹ்வுக்கு பயப்படவில்லை. ஏன் பயப்படவில்லை? இத்தனையும் அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுக்கு வணக்கத்தை இணை வைக்கிறார்கள். இதை விட பாவி அநியாயக்காரன் யாராக இருக்க முடியும்? இதற்கு அனைத்திற்கும் கேள்விக்கு அல்லாஹ் என்று பதில் கூற நீ, ஆனால் வணக்கத்தை மட்டும் யாருக்கு தருகிறாய்? அல்லாஹ்விற்கும் தருகிறாய், அல்லாஹ்வோடு மற்றவர்களுக்கும் இணை வைக்கிறாய், மற்ற கடவுள்களுக்கும் நீ தருகிறாய். அப்படி என்றால் நீ பயப்பட வேண்டாமா? உனக்கு இரையச்சம் வேண்டாம், உனக்கு தக்குவா வேண்டாம். அஃபலா தத்தகூன்.
ஏனெனில் அவர்கள் அது புகழப்பட்டதா? இத்தனை கேள்விக்கு பதில் சொல்லினார்கள் அவர்கள். அது என்ன புகழக்கூடிய விஷயமா? இகழப்படக்கூடிய விஷயம். அதில் எங்கே இருக்கிறது புகழ்? புகழ் யாருக்கு? இதற்கு பதில் சொல்லி அல்லாஹை மட்டுமே வணங்கக்கூடியவர்களுக்கு தான் புகழ். இவர்களுக்கு இகழ், இவர்களுக்கு இகழாகவே இருக்குமே தவிர புகழாக இருக்காது. அல்லாஹ் நம்மை நேர்வழியில் செலுத்துவானாக. அல்லாஹ் அடியார்களே, இதுதான் முதல் காயிதா. இதை தாரக விஷயமாக எடுத்துக்கொள்ளுங்கள். முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் இந்த விஷயத்திற்கு என்ன படிப்பினை இருக்கிறது? இந்த மாபெரும் சட்டத்தை அறிந்த நாம் நமக்குள் இருக்கும் படிப்பினை என்ன? ஆ, இதே ருபூபியத்திலே இருப்பதால் அல்லாஹ் தான் என் இறைவன் என்று சொன்னால் மாஷா அல்லாஹ் நான் பெரிய முஸ்லீம் ஆகிவிட்டேன். ஆ, அல்லாஹ் தான் என்னை படைத்தான் என்று நான் உரக்க ஒரு மைக்கை பிடித்து உரக்க நான் கத்திக் கொண்டிருந்தால் நான் பெரிய முஸ்லீம் ஆகிவிட்டேன். அப்படியா? அல்ல. அந்த அல்லாஹை வணங்குவதே இஸ்லாம். அந்த அல்லாஹை மட்டுமே நீ வணங்க வேண்டும், வேறு யாரையும் அவரோடு வணங்கக்கூடாது. இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். இதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ். ருபூபியத் என்றால் என்னவென்று புரிந்ததா? ருபூபியத் என்றால் என்ன? ஆ, படைத்தல், பரிபாலித்தல், உணவு வழங்குதல், வாழ்வாதாரங்கள் தருதல், உயிர்ப்பித்தல், மரணிக்கச் செய்தல், இது அனைத்து விஷயங்கள், சர்வ கால சர்வ காரியங்களை திட்டமிட்டு நிகழ்த்துதல், இது அனைத்தும் அரபி மொழியில் மார்க்க ரீதியாக ருபூபியத் என்ற வார்த்தைக்குள் வந்துவிடும். பழகிக் கொள்ளுங்கள். அரபி வார்த்தை புதிதாக இருக்காது இன்ஷா அல்லாஹ். நம்முடைய வகுப்புகளில் பழகிக் கொள்ளலாம். இதுதான் ருபூபியத். ருபூபியத்தா இஸ்லாம்? ஆ, எது இஸ்லாம்? உலூஹியத், இபாதத், உபூதியத். ஏன் உலூஹியத்? உலூ மஅலூ, வணக்கம். அதுதான் அல்லாஹ் என்ற இந்த லஃப்துல் ஜலாலா, இந்த வார்த்தையின் அர்த்தம் என்ன? வணங்கப்படக்கூடியவன், மஅலூ வணங்கப்படக்கூடியவன். அல்லாஹ் என்றால் அர்த்தமே என்ன? வணங்கப்படக்கூடியவன். அதனால் தான் உலமாக்கள் சொன்னார்கள், காபிர்களை பார்த்து லா ரப்ப இல்ல ரப், ருபூபியத்திலே தௌஹீதை கொண்டு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் போல லா ரப்ப இல்ல ரப், லா இலாஹ இல்லல்லாஹ்விற்கு பதிலாக லா ரப்ப இல்ல ரப் என்று ருபூபியத்திலே கலிமா சொல்லியிருந்தால் அவர்களுக்கு சண்டையே போட்டிருக்க மாட்டார்கள். ஏன்? அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். சரி முகமதே, நாங்களும் அதிலே தான் இருக்கிறோம். உணவளிப்பது அல்லாஹ், மழையை தருவது அல்லாஹ், அனைத்தும் அல்லாஹ் தான் என்று நாங்களும் அதில் தான் இருக்கிறோம் முகமதே. ஆனால் அவர்கள் ஏன் சண்டையிட்டார்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு? அவர்களுக்கு தெரியும் லா இலாஹ இல்லல்லாஹ். ஏன் ஏன் வாய் வார்த்தையாக சொல்லிவிட்டு போகலாம் என்று போகவில்லை? ஏன் உயிரை எல்லாம் கொடுத்தார்கள் சண்டை போட்டு அந்த இறை நிராகரிப்பாளர்கள்? ஏனெனில் அவர்களுக்கு தெரியும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் ஆ அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும்.
லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் தான் என்ன செய்தார்கள்? மறுத்தார்கள். இதுதான் இஸ்லாம். அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அடியார்களே, சூரத்து யூனுஸில் வரக்கூடிய இந்த ஆயத் மாபெரும் ஒரு அத்தாட்சி, மாபெரும் ஒரு ஒரு விளக்கம். அல்லாஹ் நமக்கு நேர்வழியை செலுத்துவானாக. இந்த காயிதாவை நாம் மிக மிக விளக்கமாக அறிந்து இதை நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய தந்தைமார்கள், நம்முடைய சகோதரர்கள் அனைவருக்கும் இதை சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இது மிக முக்கியமான விஷயம். நபிமார்கள் இதற்காகத்தான் வந்தார்கள். இஸ்லாம் என்றால் இந்த காயிதா, இந்த சட்டத்தை மறந்து விடாதீர்கள். இஸ்லாம் என்றால் இந்த சட்டம். கவாயித் அர்பாவிலே வரக்கூடிய முதல் சட்டம் மாபெரும் சட்டம். மேலும் சொல்கிறார்கள், அடுத்தது பாருங்கள் இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது காயிதா அல்லாஹ் நாடினால் நாளைய வகுப்பிலும் பார்ப்போம். என்ன சொல்கிறார்கள் பாருங்கள். இதற்கு முடிவாக ஒன்று சொல்கிறார்கள் நூலாசிரியர், فإذا عرفت هذه القاعدة وأشكل عليك كيف أقروا بهذا ثم توجهوا إلى غير الله يدعونه فاعرف القاعدة الثانية. நூலாசிரியர் ஒரு கேள்வியை நம்மை நம்மை கேட்டு நம்மை ஆர்வப்படுத்துகிறார்கள் இரண்டாவது சட்டத்தை படிப்பதற்காக. இச்சட்டத்தை நீங்கள் அறிந்த பிறகு அந்நிராகரிப்பாளர்கள் மேலே குறிப்பிட்ட அனைத்தையும் நம்பிக்கை கொண்டு பின்பு ஏன் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை அழைத்து பிரார்த்தித்தார்கள்? ஆ, உங்களுக்கு கேள்வி. இத்தனைக்கும் அல்லாஹ் என்று சொன்ன அவர்கள் பின்பு எப்படி அல்லாஹ் அல்லாதவர்களை அழைத்து பிரார்த்திக்க முடியும்? அங்கேதான் இருக்கிறான் ஷைத்தான், அங்கேதான் இருக்கிறான் ஷைத்தான். ஏன் என்பதை அல்லாஹ் நாடினால் நாளைய வகுப்பிலே பார்ப்போம். பின்பு ஏன் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களை அழைத்து பிரார்த்தித்தார்கள் என்று உங்களுக்கும் எழும் கேள்விக்கு பின்வரும் இரண்டாம் சட்டத்தை அறிந்து கொள்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த கேள்விக்கு பதில் தெரிந்தால் யோசித்து வைத்துக் கொள்ளுங்கள். இத்தனைக்கும் அல்லாஹ் என்று சொன்னவர்கள் பின்பு எவ்வாறு ஏன் நீங்கள் யோசித்து பாருங்கள். மனுஷன் இயல்பு, இத்தனையும் படைத்தவன் தான், இத்தனையும் செய்தவனைத்தான் நான் வணங்க முடியும். அதை தாண்டி ஒருவன் வணங்குகிறான் என்றால் நேரடியாக செல்லவில்லை, அங்கே ஏதோ ஒரு குழி இருக்கிறது, அந்த குழியில் விழுந்து விட்டான். இதை தாண்டி அவன் எப்படி அல்லாஹ் அல்லாத மற்றவரிடம் போய் சரி செய்ய முடியும்? இத்தனையும் அல்லாஹ் என்று சொன்னவன் ஆனால் இங்கே போனால் வணங்குகிறான் என்றால் ஏதோ ஒரு விஷயம் அவனை வழிகெடுத்து விட்டது, ஏதோ ஒரு விஷயம் அவனை அதற்கு தன்னை கொடுத்து விட்டான். சுப்ஹானல்லாஹ், எவ்வாறு இன்று கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மக்கள். இன்று நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர் அல்லாஹ் அவர்களுக்கு தௌஹீதை வழங்குவானாக. அல்லாஹ் அவர்கள் தௌஹீதை கொண்டு அவர் நேர்வழி செலுத்துவானாக. அல்லாஹ் அடியார்களை கடைசி வரை இந்த தௌஹீதை மரணிக்கக்கூடிய மக்களாக, இந்த ஏகத்துவத்திலே மரணிக்கக்கூடிய முஸ்லிம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. وأقول قولي هذا وأستغفر الله لي ولكم. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.